ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னடா இவன் இடுக்குல கூட வச்சுக்கிட்டு பேசுறான்னு தானே பாக்குறீங்க. ஆமாங்க, நம்ம எல்லாருக்குமே சரிதான். வாழ்க்கையில ஏதோ ஒரு பொருள், ஏதோ ஒரு ஏதாச்சும் ஒன்று நமக்கு பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸு இல்லை பொருள், நகைங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருள் வந்து நமக்கு வந்து லக்கி சாமாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் எனக்கு இந்த கூடைங்க. எப்படி இந்த கூடை லக்கி சாம் பார்த்தீங்கன்னா, நானும் யூடியூப் தொடங்கி ஒரு செவன் செவன் மந்த் ஆயிடுச்சுங்க. எல்லா வீடியோ போட்டேன், பத்தாயிரம் ஆயிரம் அப்படி தான் போயிடுச்சு வீடியோ. பத்தாயிரம்லாம் போகுமா அப்படின்ற காலெல்லாம் போயிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீடியோ வந்து ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மில்லியன் போயிருக்கு. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இந்த கூடை தான் மெயினு. அதுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா முக்கியமான காரணம் நீங்கள் தான். நீங்கள் இல்லைன்னா எனக்கு அந்த ஒன் மில்லியன் வியூவர்ஸ் வந்திருக்காது. இந்த ஒன் மில்லியன் வியூவர்ஸுக்கு காரணமான உங்களுக்கும் இந்த கூடைக்கும் நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். எதா சொல்றது என்ன சொல்றதுன்னே தெரியல. ஒன் மில்லியன் போயிருக்குங்க நம்மளுது. அது எனக்கு எப்படி எக்ஸ்போஸ் பண்றதுன்னு தெரியல. இந்த ஒன் மில்லியன் ஒரு ஒரு வீடியோ ஒன் மில்லியன் போயிடுச்சு இல்லையா? இனிமேல் நம்ம போடுற எல்லா வீடியோவும் அந்த மாதிரி வியூ வியூவர்ஸ் போகிறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக காரணமாக இருக்கணும். நம்ம வீடியோ உங்களுக்கு வந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் எனக்கு இந்த மாதிரி வந்து வியூவர்ஸ் பார்த்துட்டு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் பண்ணுற கமெண்ட்டு, நீங்கள் பண்ணுற பார்க்குற வியூவர்ஸில் தான் எனக்கு இன்னும் நம்ம ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ எனக்கு உங்களோட சப்போர்ட்டு தாங்க. நானும் யூடியூப் ஆரம்பித்து ஒரு செவன் எயிட் மந்த் ஆயிடுச்சுங்க. சப்ஸ்கிரைப் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்காங்க. நானும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். என்னால் முடிஞ்சது வீடியோலாம் நானும் போட்டுட்ருக்கேன். ஸோ நம்மளோட வீடியோ வந்துச்சுன்னா மறக்காமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்க. இந்த ஒன் மில்லியன் வியூவர்ஸ் போனவங்க எல்லாருக்குமே என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, எப்படி சொல்கிறதுனே தெரியல, அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. இனிமேல் போடுற எல்லா வீடியோக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம வீடியோ வந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஓகேங்களா? நீங்களாம் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். மறக்காம நம்ம வீடியோஸ்லாம் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படி என்ன கூடயே வச்சு இவ வீடியோ போட்டிருக்காங்கன்னு பாக்குறீங்க. மறக்காம நம்மளோட ப்ரொஃபைல போயிட்டு பாப்புலர் ஷார்ட்ஸ்ல போனீங்கன்னா ஃபர்ஸ்டே இருக்கு வீடியோ, அந்த வீடியோ பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நானும் லாங் வீடியோஸ்லாம் போடுறேங்க, குக்கிங் வீடியோஸ்லாம் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் போடுறேன், லாங் வீடியோஸ்லாம். ஆனால் வியூவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி உங்க என்னோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாருக்கெல்லாம் ரெக்கமெண்ட் ஆகி வருதோ அவங்களாம் நம்மளோட லாங் வீடியோவும் போயிட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட லாங் வீடியோஸ்லாம் பார்க்குறீங்க, மறக்காம ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பார்த்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் எனக்கு ஆதரவு கொடுத்த உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ரொம்ப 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 thanks. இனி இனிமேவும் எனக்கு உங்களுடைய சப்போர்ட்டை தாங்க. Thank you for வாட்சிங் கைஸ்.